முருகா அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு.
<laughs>
முருகா முருகா
बहुत अच्छे, சூப்பர்.
குமரிக்கடல் ஓரத்தில் ஒரு பொண்ணு. அடா, அது முருகான பாடிட்டு குமரி கடலுக்கு போயிட்டான், பொண்ணை பத்தி பேசுறான். அது அப்படிதான் அந்த பாட்டு. குமரிக்கடல் ஓரத்தில் ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு, நல்லா குளு குளுன்னு இருக்கும் அவ கண்ணு. குமரி கடல் ஓரத்தில் ஒரு பொண்ணு, நல்லா குளு குளுன்னு இருக்கும் அவ கண்ணு. அவள் அழகை பார்த்தேன் அங்கே நின்னு, அவ அள்ளி தந்தாள் கன்னத்திலே ஒண்ணு. அவள் அழகை பார்த்து நின்னே நின்னு, அவள் அள்ளி தந்தாள் கன்னத்திலே ஒண்ணு. ஓம் முருகா ஓம் முருகா வேல் வேல் வேல், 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 ஓம் முருகா ஓம் முருகா வேல் வேல் வேல். குமரிக்கடல் ஓரத்தில் ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு. அருமையான பாடல். VijayA அப்படின்னு ஒரு திரைப்படம், அதுக்காக நம்ம தேவராஜன் சார் இசையமைத்த பாடல்.
இல்ல, அந்த வார்த்தைகள்லாம் எவ்வளோ அந்த எதுக மோனையா எத்தனை அழகா எழுதியிருக்கா, ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கு.
ஜெயசங்கர். ஆமா,
இந்த பாட்டெல்லாம் வந்து ஃபேமஸ் ஆகாத போயிடுது கடைசியில.
ராஜன் சார், ஒரு டவுட்டு.
இல்ல அந்த
அள்ளி